எல்லாருக்கும் வணக்கம். தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையம் திருச்சியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து பொதுவாக வந்து வாழையில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸை பற்றியும் பண்ணுவோம். ஜெர்ம் பிளாசம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு பொதுவாக வந்து வாழையில் வந்து ஒரு 4-5 வெரைட்டி தான் தெரியும். ஆனால் எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து ஏசியாவிலேயே பெரிய ஜெர்ம் பிளாசம் நம்ம தான் வச்சுருக்கோம். மோர் தென் ஒரு 400 வெரைட்டிக்கு மேலே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு 7-8 வெரைட்டிஸ் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இப்போ வில்ட்டுலாம் ஒரு பெரிய பிரச்சனை, வாடல் நோய் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இஷ்யூவாக வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அப்போ அதை பார்க்குறப்போ அதுக்கு வந்து ரகங்கள் தேவை அப்படிங்கிறதால அதுக்கு தேவையான ஆராய்ச்சியும் இப்போ நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 4-5 வெரைட்டிஸ் ஆல்ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. ரஸ்தாலிலாம் ஆல்மோஸ்ட் அழியிற அளவுக்கு போயிட்டுருக்கு, நஞ்சன்கூட ரசபாலைன்ட்டு. அந்த வெரைட்டியை ரிவைவ் பண்ணுறதுக்கு இன்ஸ்டியூட்டில் வந்து அதிகமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிக வெரைட்டிஸை வந்து கண்டினியூஸாக நாங்கள் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொடக்ஷன்லேயும் வந்து இப்போ காலநிலை மாற்றங்களால் வேறு வேறு டெக்னாலஜிஸ் தேவைப்படுது. அப்படி இருக்கிறப்ப ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து ஒரே மாதிரி எப்படி விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பண்ணக்கூடாது, வேறு மாதிரி பண்ணணும். ஒவ்வொரு இடத்துக்கும் என்னென்ன மாதிரி உரம் போடணும், சைட் ஸ்பெசிஃபிக் நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு எந்த இடத்துக்கு எவ்வளோ உரம் போடணுமோ அந்த அளவு மட்டும் போடணும் அப்படிங்கிறதுக்காகலாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பனானா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட், நம்ம நார்மலாக வந்து நுண்ணுயிர் சத்தை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அதை சரி பண்ணுறதுக்காக வந்து அந்த நுண்ணுயிர் கலவைகள்லையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி வந்து சாலின்னு சொல்லிட்டு இந்த இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ திரவநிலை ஃபெர்டிலைசர், ஏன்னா ஃபார்மர்ஸ்க்கு பழையபடியும் வந்து யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதால திரவ நிலையில் இருக்கிற உரங்களாகவும் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெஷின் லேர்னிங் அதெல்லாம் வந்து அதிக பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பனானாவிலையும் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நார்மலாக அதிகமாக வந்து தண்ணி வந்து பனானா வாழைக்கு தேவை. ஆனால் அவ்வளோ தண்ணி உண்மையிலே கொடுக்கணுமா அப்படின்னா சம்டைம்ஸ் தேவைப்படாது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ துல்லியமாக தண்ணி தேவையோ அதை மட்டும் கொடுக்கறதுக்காக அந்த நுண்ணிய பண்ணை ப்ரிசிஷன் ஃபார்மிங் அப்படிங்கிறதுக்காக அதிலே வந்து மெஷின் சென்சார் பேஸ்டு தண்ணி கொடுக்குற மெத்தடாலஜி, எப்படிலாம் வந்து ஃபெர்டிலைசர் உரத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற மெத்தடாலஜிலாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து வாழையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நோய் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், பூச்சிகள் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், அதில் வாடல் நோய் ஒரு பெரிய பிரச்சனை, லீவ் ஸ்பாட் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டினியூஸாக வந்து ஏதோ ஒரு ப்ராடக்டாக இருக்கலாம். இப்போ வந்து காவேரி மைக்ரோபியல் கன்சார்ஷியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். அந்த காவேரி மைக்ரோபியல் கன்சார்ஷியா பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்கு தேவையான அதிக விஷயங்களை வந்து ஒரே நேரத்தில் கவர் பண்ணுறது. ஒரு 5-6 மைக்ரோப்ஸ் வந்து அதில் போட்டிருக்கோம். ஸோ ஈஸியாக வந்து சஸ்டைனபிள் ஃபார்மிங் பற்றி பேசுகிறப்போ இதை நம்ம அப்ளை பண்ணலாம். ஃபார்மர் வந்து இப்போ இயற்கை வேளாண்மை பற்றி பேசுகிறாங்க, இல்லை அங்கக வேளாண்மை பற்றி பேசுகிறாங்க. ஒன்லி இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை பற்றி மட்டும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கன்சார்ஷியத்தை யூஸ் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கும் வந்து ஒரு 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 பெஸ்ட்டு சஸ்டைனபிலிட்டியை நம்மளால் கொடுக்க முடியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நோ டு வில்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். இந்த நோ டு வில்ட் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபுசேரியம் TR4 அதை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த இதை வந்து யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் பனானா வீவில் கில்லர், இப்போ மலை வாழையிலலாம் அது ஒரு பெரிய பிரச்சனை. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அந்த பனானா வீவில் கில்லர் அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் தாண்டி வாழை வந்து நார்மலாக விவசாயிகள் வந்து எப்படியோ வந்து வர வச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கு தேவையான பணம் அவங்களுக்கு மோஸ்ட்லி கிடைக்குதா அப்படின்னா மோஸ்ட்லி கிடைக்கிறதில்ல. என்ன பிரச்சனை அப்படின்னா சில டைம் அதிகமாக வந்து விளைவிச்சிடுறோம். ஆனால் அதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ப்ராசஸிங் பண்ணுறது அப்படின்னு நமக்கு தெரியறதில்ல. இல்லை அதை எப்படி வந்து கரெக்டாக வந்து அறுவடைக்கு பின் சார்ந்த தொழில்நுட்பங்களை எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியறதில்ல. இது ரெண்டையும் பண்ணுறதுக்காகவும் இன்ஸ்டியூட்டில் வந்து கண்டினியூஸாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அதிக விவசாயிகள் கேட்பாங்க, சார் ஈக்குவடார்லேருந்து பழம் போகுது, நம்ம ஊர்லேருந்து பழம் போக முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக போக முடியும். அதுக்கு கொஞ்சம் வேறு வேறு மாதிரி டெக்னாலஜிஸ் பண்ணணும், பஞ்சை வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணணும், அந்த டெக்னாலஜிஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை யூஸ் பண்ணி துபாய்க்கு இல்லை லண்டனுக்கு அனுப்புறது, இல்லை ஆஸ்திரியாவுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி இடத்துக்குலாம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதை அனுப்புகிறப்ப ஒன்லி பச்சை பழம் அப்படின்னு சொல்கிற அந்த கிரானைன் மட்டும் அனுப்பாமல் நம்மளோட பாரம்பரிய ரகங்கள், அது வந்து நேந்திரனாக இருக்கலாம், இல்லை செவ்வாழையாக இருக்கலாம், இல்லை நெய்ப்பூவனாக இருக்கலாம், இல்லை கற்பூரவள்ளியாக இருக்கலாம், இல்லை பூவனாக இருக்கலாம், ரஸ்தாலியாக இருக்கலாம். இந்த மாதிரி வாழைப்பழங்களை எப்படி வந்து நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புறது அப்படிங்கிறத பற்றியும் டெக்னாலஜிஸ் வச்சுருக்கோம். அதை வந்து செஞ்சும் காமிச்சிருக்கோம். அதிக இடத்துக்கு நாங்களே வந்து அனுப்பி இது மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படிங்கிறதையும் செஞ்சு காமிச்சிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் இப்போ அதிக வந்து தொழில் முனைவோர் வந்து சின்ன சின்ன லெவலில் ஆகணும் அப்படின்னா அதை வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக மாற்றுறது ரொம்ப ஈஸி. வேல்யூ அடிஷன் அப்படிங்கிறப்ப அதிக பேர் பழையபடியும் நம்மளே வந்து சார் நான் எப்படி பிரிட்டானியாவோட கம்பீட் பண்ணுவேன், நான் எப்படி ஐடிசியோட கம்பீட் பண்ணுவேன், என்னால் முடியாதாச்சு, அந்த அளவுக்கு ஸ்கேல் எனக்கு கிடையாதாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நமக்கு ஆக்சுவலாக அட்வான்டேஜ். ஏன்னா வந்து பிரிட்டானியாவும் ஐடிசியும் கண்டிப்பாக நம்மளை மாதிரி சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸுக்கு வர மாட்டாங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு வந்து நம்மளை மாதிரி வாழை மாதிரி இருக்கிற ஒரு ப்ராடக்டை ஒரு சின்ன என்டர்பிரினர் ஒரு சின்ன லெவலில் மட்டும் பண்ண போகிறாரு. அவர் கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி ஒரு 4 டிஸ்ட்ரிக்டை பார்க்கணும், இல்லை ட்ரிச்சியை சுற்றி இருக்கிற பார்க்கணும், இல்லை இந்தியாவில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னுங்கிறத நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் நிஷ் மார்க்கெட்டை நம்மளால் ஈஸியாக டெவலப் பண்ண முடியும். இப்போ குழந்தைங்களுக்கு தேவையான பானங்கள் பண்ணலாம். ஏன்னா வந்து பனானாவில் ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் இருக்குது அப்படிங்கிறப்போ வயசானவங்களுக்கு, அடல்ட்ஸ்க்கு 40+ பாப்புலேஷனுக்கு வந்து ரொம்ப சுகர் அதிகமாக போகக்கூடாது அப்படிங்கிறதால அந்த மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம். அப்புறம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கே வந்து இப்போ காவேரிங்கிற பேரில் பிசாங்குலின் அந்த ஒரு வெரைட்டியில் வந்து கிளைசெமிக் லோட் ரொம்ப கம்மின்றாங்க. அந்த மாதிரி வெரைட்டிஸ்லேருந்தும் சில ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து பண்ணுறது மூலமாக சர்க்கரை அளவு கம்மியாக இருக்கிற மாதிரி லோ கிளைசெமிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிற பேபி ஹெல்த் ஃபுட்ஸ் அதிக தான் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கு வந்து இமிடியேட் எனர்ஜி தேவை அப்படிங்கிறதால வாழை பழத்தை வந்து பவுடராக மாற்றிருக்கோம். ஏன்னா வாழைக்காயை வந்து மாவாக மாற்றுறது ஈஸி, ஆனால் வாழை பழத்தை வந்து மாவாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சுகர் அதிகமாக இருக்கணுங்கிறதால ஒட்டிடும். ஆனால் அந்த டெக்னாலஜியும் இன்ஸ்டியூட்டில் கண்டுபிடிச்சிருக்கோம். அதை யூஸ் பண்ணி வீனிங் ஃபுட் வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஜூஸ் மாதிரி இருக்கிற ப்ராடக்ட்ஸ் அதிக இது பண்ணியிருக்கோம். ஆனால் மோஸ்ட்லி வேஸ்ட்டு வந்து பெரிய வேஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. வாழையை அறுவடை செஞ்ச பிறகு ஒரு 30 கிலோ அறுவடை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 60 கிலோ பழையபடியும் வந்து வேஸ்ட் ஆகுது. அதை வந்து எந்த இடத்துலையும் நம்ம பயன்படுத்துறதே இல்லை. அதை பயன்படுத்துறதுக்கு பழையபடியும் வந்து அதை உரமாக மாற்றுறது ஒரு நல்ல பயன்பாடாக இருக்காது. உரத்தை தாண்டி அதிக ப்ராடக்ட் பண்ணலாம். அதனால் வாழை நார் யூஸ் பண்ணி பண்ணுற கைவினைப் பொருட்கள் அதிக இது செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி கைவினைப் பொருட்கள் மட்டும் இல்லாமல் ஜூஸு, சென்ட்ரல் கோஸ்டம் ஜூஸ் அப்படிங்கிற அந்த வாழைத்தண்டு ஜூஸ் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 என்டர்பிரினர்ஸ் தொழில் முனைவர்களுக்கு அதை வந்து நாங்கள் டெக்னாலஜியாக கொடுத்துருக்கோம். அதில் இருக்கிற பயன்பாடுகளை பற்றியும் கண்டினியூஸாக நாங்கள் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து விவசாயிகளும் வந்து எங்களோட இன்ஸ்டியூட்டுக்கு வாங்க. இதை விட அதிக டெக்னாலஜிஸ் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து வச்சுருக்கோம். இன்குபேஷன் செல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் வச்சுருக்கோம். அதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட ஐடியா மட்டும் இருந்தால் போதும், பணத்தை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே தேவையில்ல, மெஷினரியை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே தேவையில்ல, மார்க்கெட்டிங் சந்தைப்படுத்துறதுக்குரிய ஒரு நல்ல வாய்ப்பை மட்டும் நீங்கள் பார்த்துங்க, ஐடியாவை நீங்கள் பார்த்துங்க. மற்றபடி டோட்டல் ஹேண்ட் ஹோல்டிங் எங்களோட நீங்கள் இருக்கலாம். இருந்து எங்கள்கிட்ட இருக்கிற மெஷினரியவே நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாம் நீங்களே பண்ணலாம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து உடனே உடனே நானே வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், நானே கன்சூமர் மார்க்கெட்டில் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு வேற ஒருத்தவங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்டு ப்ராசஸிங்கு இதுதான் ரைட் டைம். மதிப்பு கூட்டலை பற்றி இப்போ தான் நம்ம பேசவே ஆரம்பிச்சிருக்கோம். மதிப்பு கூட்டல்னுங்கிறது ஒன்லி வந்து வாழைக்காயை வாழை மாவாக மட்டும் மாற்றுறது கிடையாது. அந்த வாழை மாவுலேருந்து இன்னொரு பெரிய பயனுள்ள ஒரு ப்ராடக்ட் பண்ணாதான் நம்மளால் வந்து அதை வந்து சந்தையில் வந்து கொண்டு போக முடியும். ஏன்னா வந்து உலர் அத்தி அப்படிங்கிற அந்த காய்ந்த வாழைப்பழத்தை வந்து அதிக இடத்த பார்த்துருப்பீங்க. ரொம்ப வருஷமாக 30 வருஷமாக அதை வந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் அதை நான் எங்களால் ஏன் நெக்ஸ்ட் லெவலில் பொதுவாகவே கொண்டு போக முடியாதுன்னா அதை அப்படியே நம்ம காய வச்சு கொடுக்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் அதை வேற ஒரு ஃபார்முக்கு மாற்றி வேற ஒரு டெக்னாலஜியாக நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. நம்மளாலேயும் மார்க்கெட்டில் வாழைப்பழம் சார்ந்த பொருளை வந்து வைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ thank you. எல்லோரும் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து எங்கள்கிட்ட இருக்கிற டெக்னாலஜிஸை பற்றி கேட்டுங்க. என் பேர் வந்து சுரேஷ்குமார். அங்கே வந்து நான் முதன்மை விஞ்ஞானியாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். பொதுவாக மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அந்த ஏரியாவில் தான் அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். Thank you, நன்றி.